பண்ணும்போது மேடையை துடைக்கிறதுக்கோ இல்லைன்னா வந்து அடுப்பு துடைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணுவோம். இதை துடைச்சிட்டு நம்ம வந்து டெய்லியுமே வந்து துவைச்சிட்டு இருக்க வேண்டிய அது ஒரு கட்டாயத்தில் நம்ம வருவோம். சில டைம் துவைக்கிறனா ரொம்ப நமக்கு அந்த ட டவல் வந்து நாசமாக போயிடும். அதுக்கு வந்து ஒரு சூப்பரான ஐடியா, இது மாதிரி நீங்கள் வைப்பர் நீங்கள் வாங்கிக்கோங்க. இது ரொம்ப நமக்கு யூஸாக இருக்குதுங்க. பாருங்கள், நமக்கு எப்படி பண்ணாலுமே அது வந்து நல்லாவே அழகாகவே இருக்குது. இது நம்ம தொடச்சி எடுக்கும் போது ஒரு சின்ன துளி தண்ணி இருந்தாலும் சரிங்க, அப்படியே நல்லா அது உறிஞ்சி எடுத்துரும். இது பார்த்தீங்கன்னா விலை கம்மி தாங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்கி வச்சாலே நமக்கு ஒரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு நல்லாவே வருங்க. அதாவது வீட்டில் சின்ன பசங்க இருந்தாங்கன்னா அங்கங்கே வந்து பாலோ இல்லை தண்ணியோ கொட்டிட்டு வாங்க. அந்த சமயத்தில் ஒவ்வொரு தடவையும் நம்ம துணியை வச்சு தொடச்சிட்ருப்போம். அதெல்லாம் வேண்டவே வேண்டாங்க. இந்த வைப்பர் இருந்தாலே போதும். அது நல்லாவே தண்ணி செம்மையாக இழுக்குங்க. சும்மா நம்ம தொட்டு எடுத்தாலே போதும், அந்த தண்ணி நல்லா இழுத்துக்கும். இதை வச்சு நம்ம கிச்சனில் இருக்க எல்லா பொருளுமே வந்து சுத்தமாக நம்ம